ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பத்தே நிமிஷத்தில் செய்யக்கூடிய ஒரு ஹெல்த்தியான பொரியல் ரெசிபி முருங்கைப்பூ பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். உங்களுக்கு முருங்கைப்பூ கிடைச்சிது அப்படின்னா ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். திரும்ப திரும்ப செய்வீங்க, நல்லா ஹெல்த்தியாக இருக்கும், சாப்பிட்றப்பையும் நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். ஸோ அந்த ஹெல்த்தியான முருங்கைப்பூ பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பொரியல் பண்ணுறதுக்கு ஒரு பேனில் கொஞ்சமாக குக்கிங் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறமா இதில் கடுகு உளுந்து சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா பொரிஞ்சு வரட்டும். கடுகு உளுந்து பொரிஞ்சதும் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை வந்து நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு இதோட ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த வெங்காயத்தை வந்து ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் வரைக்கும் நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இது ரொம்ப வதங்கணும் அப்படின்னு இல்லை, கொஞ்சம் நல்லா ஓரளவுக்கு வதங்கினாலே போதும். ஒரு கண்ணாடி பதம் அந்த அளவுக்கு வதங்கினாலே போதும். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா ஒரு ரெண்டு பச்சை மிளகாவை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி இதோட ஆட் பண்ணிவிட்டு இதையும் வந்து ஒரு ஒரு நிமிஷம் போல் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் பச்சை மிளகா நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதில் ஒரு மீடியம் சைஸ் கேரட் எடுத்து நல்லா துருவிட்டு அதை வந்து இதோட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதையும் வந்து ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் வரைக்கும் நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இதை நல்லா வதங்கட்டும். இந்த கேரட் வெங்காயம் எல்லாமே வந்து நல்லா ஒன்று போல் வதங்கி வந்ததுக்கப்புறமா நான் வந்து நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கக்கூடிய ஒரு கப் முருங்கைப்பூ வந்து இதோட ஆட் பண்ணிக்கிறேன். எனக்கு ஒரு கப் முருங்கைப்பூ தான் கிடச்சிது, அதனால் நான் ஒரு கப் ஆட் பண்ணிக்கிறேன். உங்கள்கிட்ட அதிகமாக இருந்தாலும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த முருங்கைப்பூவையும் வந்து ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் வரைக்கும் நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த கேரட் வெங்காயம் இந்த முருங்கைப்பூ எல்லாமே வந்து நல்லா ஒன்றா வதங்கி வரும். அந்த அது வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ்க்குள்ளேயே இது நல்லா வதங்கி வந்துடும். இது நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா பொரியலுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு ஆஃப் டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே காரத்துக்கு தேவையான அளவு மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மஞ்சள் பொடி, மிளகா பொடி, உப்பு எல்லாம் சேர்த்து இது எல்லாத்தையும் வந்து நல்லா ஒரு டைம் வதக்கி விட்டுக்கணும். இது எல்லாமே வந்து இந்த வெங்காயம் முருங்கைப்பூ அது கூட எல்லாம் வந்து ஒன்றா கலந்து வர மாதிரி ஒரு ஒரு நிமிஷம் போல் வதக்கி விட்டுக்கலாம், போதும். அடுத்ததாக இந்த பூ வேகிறதுக்காக வேண்டி ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இதுவே வந்து இதுக்கு அதிகம். தண்ணி சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டு இதை வேக விடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் வெந்துச்சு அப்படின்னா நம்ம சேர்த்துருக்கக்கூடிய தண்ணி வற்றிட்டு இந்த பூ வந்து வெந்து வந்துடும். இந்த பூ வந்து ஒரு ரெண்டே நிமிஷம் நல்லா சட்டுன்னு வெந்து வந்துடும், ரொம்ப நேரம் எடுக்காது. பாருங்கள், தண்ணியெல்லாம் நல்லா வற்றி வந்துட்டு இதில் வந்து இப்போது ஒரு ரெண்டு முட்டையை உடச்சி நம்ம சேர்த்துக்கலாம். உங்களுக்கு முட்டை சேர்க்க விருப்பம் இல்லை அப்படின்னா தேங்காயை துருவிட்டு கூட இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், முட்டையை ஆட் பண்ணியாச்சு.
இப்போ இந்த முட்டையை ஆட் பண்ணிவிட்டு ஒரு டூ மினிட்ஸ் போல் நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். நீங்கள் தேங்காய் துருவல் ஆட் பண்ணுறீங்க அப்படின்னாலும் வந்து அதையும் ஆட் பண்ணிவிட்டு ஒரு டூ மினிட்ஸ் போல் அதையும் நல்லா கலந்து விட்டிங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் பொரியல் வந்து ரெடி ஆகிடும். இப்போ இந்த முட்டையை வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நல்லா கலந்து விட்டோம் அப்படின்னா இதுவும் வந்து ரெடி ஆகிடும். டூ மினிட்ஸ் இந்த முட்டையை நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் பாருங்கள், முட்டை எல்லாமே வந்து நல்லா வெந்து வந்திருக்கு. அவ்வளோதான், ஆல்மோஸ்ட் நம்மளுடைய முருங்கைப்பூ பொரியல் வந்து ரெடி ஆகிடுச்சு. கடைசியாக இதை வந்து வேறு ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி இலை வந்து ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நம்மளுடைய ஹெல்தியான முருங்கைப்பூ பொரியல் வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. உங்களுக்கும் முருங்கைப்பூ கிடைச்சிது அப்படின்னா இந்த மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக் சொல்லுங்கள். வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.